Jallikattu போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறையில் போலீசார் தாக்கப்பட்ட வீடியோ ஆதாரங்களை காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். சென்னை ஆணையர் அலுவலகத்தில் இதனை கூடுதல் ஆணையர்கள் சங்கர், சேஷசாயி ஆகியோர் வெளியிட்டனர். அதில் காவல்துறையினர் தாக்கப்படும் காட்சிகள், காவல்துறை அதிகாரிகளின் வாகனங்கள் நொறுக்கப்படும் காட்சிகள், தாக்குதலில் காவல்துறையினர் படுகாயமடைந்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன.
நடுக்குப்பம்
இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை காவல்துறை கூடுதல் ஆணையர்கள், போலீசார் மெரினாவில் எந்தவித தடியடியையும் நடத்தவில்லை என குறிப்பிட்டனர். மீனவ குப்பமான நடுக்குப்பம் பகுதியில் சிலர் கற்களால் தாக்கியதாகவும் அதன்பின் ஐசோஸ் காவல் நிலையத்திற்கு தீ வைத்ததாகவும் ஆணையர்கள் தெரிவித்தனர். மீனவ மக்களை சமூக விரோதிகள் தூண்டிவிட்டதால் தான் இந்த வன்முறை வெடித்ததாகவும் அவர்கள் விளக்கமளித்தனர்.
ஒரு 10 மணிக்கு குப்பத்துலேருந்து சில பேர் மறுபடியும் some of these fellows who had gone, இங்கேருந்து போனவங்கெல்லாம் சில பேர் அதில் அங்கே போய் ஒரு தவறான ஒரு வதந்தியை பரப்புகிறாங்க. அதாவது போலீஸ் வந்து தடியடி நடத்தினாங்க சொல்லி பேப்பரில் சில இடத்துல பார்த்தோம், பேப்பர்லாம் தடியடி நடத்திருக்காங்க போலீஸ் சொல்லி. அது முற்றிலும் தவறு. போலீஸ் வந்து மரீனால எந்த விதமான தடியடியும் நடத்தவில்லை. இதை ஒரு ஃபால்ஸாக ஒரு வதந்தியை பரப்பி அங்கேருந்து வந்து they incited passion, they incited the people. அவங்கெல்லாம் வந்து டுவர்ட்ஸ் மரீனா வர தொடங்கினாங்க. ஒரு சில பேர் வரும்போது காவல்துறை நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து செக் போட்டிருந்தோம். ஏன்னா மறுபடியும் பீப்புள் பப்ளிக் மறுபடியும் வரக்கூடாது, இந்த ப்ரொடெஸ்டர்ஸ் மறுபடியும் வரக்கூடாது மரீனாக்கு தான் வந்து தடை போட்டிருந்தோம். எங்கள் போலீஸ் தடுக்கிறாங்க. போலீஸை பார்க்கும்போது இந்த க்ரௌடில் சில விஷமிகள் இவங்க கல் எடுத்து எறிகிறாங்க. அது மாதிரி பெட்ரோல் குண்டு வீச தொடங்கினாங்க.
மேலும் பின்லாடன் படத்தை போராட்டக்காரர்கள் சிலர் வைத்திருந்ததாகவும் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தனர். காவல்துறையை சேர்ந்த சிலர் தவறுகள் செய்திருந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை கூடுதல் ஆணையர்கள் குறிப்பிட்டனர்.
The carrying of a Bin Laden's photo or a truncated map of India showing Tamil Nadu as a different country, these show the mindset and the ideology of those people who had infiltrated into this group. And they were interested not in Jallikattu per se. Their agenda was different. Their interest was to create some anarchy, prevent the agitation to come to a peaceful end, and also disrupt the Republic Day functions.